ஜெர்மனி ரஷ்யாவிற்கு எதிரான ஆயுத மோதலுக்கு தயாராகி வருகிறது என்றும் ஜெர்மனிய பாதுகாப்பு அமைச்சகத்திடமிருந்து அணுகப்பட்ட ரகசிய ஆவணங்கள் இந்த தகவலை பில்ட் செய்தித்தாள் கூறுகிறது. அடுத்த ஆண்டு நோட்டோ நட்பு நாடுகளை தாக்குவதன் மூலம் உக்ரைன் மீதான போரை ரஷ்யா விரிவுபடுத்தலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இது மூன்றாம் உலகப் போரின் ஆரம்பத்தை நோக்கி சுட்டிக்காட்டியது மற்றும் ரஷ்யாவிற்கு உக்ரைனுக்கும் இடையே நடந்து வரும் மோதல்கள் இரண்டு வருட எல்லையை நெருங்கியுள்ள நிலையில் இந்த அறிக்கை வந்துள்ளது. இருப்பினும் பில்ட் அறிக்கை குறித்து கருத்து தெரிவிக்க வேண்டிய ரஷ்ய அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். அது மட்டுமின்றி இது போலி என்றும் குற்றம் சாட்டினர். நோட்டோவின் கிழக்கு பகுதியில் ரஷ்யாவின் தாக்குதலுக்கு ஐரோப்பியாவில் ஆயுதப்படைகள் தயாராகி வருவதாகவும் அதில் சைபர் தாக்குதலும் இருக்கலாம் என்றும் அந்த அறிக்கை குற்றம் சாட்டியுள்ளது. Alliance defence two thousand twenty four என்று அழைக்கப்படும் இந்த சூழ்நிலையில் ஒரு சில வாரங்களில் விரிவாக்கம் தொடங்கும் மற்றும் பல்லாயிரக்கணக்கான ஜெர்மன் வீரர்கள் போர்க்களத்திற்கு அனுப்பப்படுவார்கள் என்றும் பாதுகாப்பு அமைச்சர்கள் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி பில்ட் கூறியுள்ளது. மேற்கு நாடுகளின் நிதியுதவி குறைந்து வருவதால் ரஷ்ய படைகள் உக்ரைனிய துருப்புக்களை தாக்குதலில் தாக்கும் என்றும் ஜெர்மன் அவுட்லெட் கூறுகிறது. ரஷ்ய படைகள் எவ்வாறு முன்னேறும் மற்றும் நோட்டோ தனது நட்பு நாடுகளை எவ்வாறு பாதுகாக்கும் என்பதை இது படிப்படியாக விவரித்தது. அதாவது ரஷ்ய ஜனாதிபதி புதின் அவர்கள் மேற்கு ரஷ்யா மற்றும் பெலாரஸில் சுமார் ஐம்பதாயிரம் ரஷ்ய துருப்புகளை உள்ளடக்கிய ஒரு பெரிய அளவிலான இராணுவ பயிற்சியை தொடங்குவதற்கு தூண்டும் ரகசிய ஆவணங்களின்படி மோதல்கள் செப்டம்பரில் அதிகரிக்கும் என்றும், ஆவணங்களின்படி ரஷ்ய நோட்டோ நாடுகளான போலாந்து மற்றும் லிதுவேனியாவிற்கு இடையில் அமைந்துள்ள ரஷ்ய பிரதேசமான கலினின்கிராட் வரை துருப்புகள் மற்றும் இடைப்பட்ட ஏவுகணைகளை அணிதிரட்ட முடியும். டிசம்பருக்குள் ரஷ்யா அமெரிக்கா அதிபர் தேர்தலை தனது பிரச்சாரத்தை பரப்புவதற்கும் வன்முறையை தூண்டுவதற்கும் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தலாம் என்றும் பில்ட் கூறியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப்.